ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த வீடியோ kanyakumari மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நெட்டான்னு செல்லக்கூடிய ஒரு அழகான சூப்பரான டூரிஸ்ட் பிளேஸு. இந்த Netta பற்றிய தகவலை இந்த வீடியோவில் போய் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த நெட்டான்னு செல்லக்கூடிய டூரிஸ்ட் பிளேஸ் எங்கே இருக்குன்னா kanyakumari மாவட்டத்தில் நெட்டான்னு செல்லக்கூடிய பகுதியில் இருக்குது. இந்த நெட்டான்னு செல்லக்கூடிய பகுதி கேரளா பக்கத்தில் இருக்குது. ஒரு அழகான சூப்பரான டூரிஸ்ட் பிளேஸு. இந்த டூரிஸ்ட் பிளேஸுக்கு போனோமங்கி நம்ம களியல்னு செல்லக்கூடிய இடத்துல போய் அந்த களியல் ஜங்ஷன்லேருந்து இடதுபுறமாக போனோம். அப்படி நேரே போனால் இந்த நெட்டான்னு செல்லக்கூடிய இந்த அழகான வியூ பாயிண்ட்டை நம்ம பார்க்க முடியும். இந்த நெட்டான்னு செல்லக்கூடிய இந்த டூரிஸ்ட் பிளேஸுக்கு நம்ம பஸ் மூலமாக இங்கு வரலாம். அதே மாதிரி ஆட்டோ, பைக்கு, கார் மூலமாட்டும் இந்த பகுதிக்கு வர முடியும். மார்த்தாண்டத்தில் இருந்து இங்கே வரக்கு பஸ் வசதி இருக்குது. நான் இந்த Netta பகுதிக்கு வரக்கூடிய நேரத்தில் வழி மாறி போய் இந்த ரப்பர் தோட்டத்துக்கு உள்ளால நான் வர வேண்டிய சூழ்நிலை வந்து அப்படி இந்த அடர்ந்த ஒரு வனம் போல் இருக்கக்கூடிய இந்த ரப்பர் தோட்டத்துக்கு உள்ளால நான் வந்து இந்த நெட்டான்னு செல்லக்கூடிய பகுதிக்கு போனேன். அப்படி இந்த ரப்பர் தோட்டத்துக்குள்ளே வரக்கூடிய நேரத்தில் இங்கு அழகான குரங்கு கூட்டத்தை பார்க்க முடிஞ்சு. யாரோ ஒருவர் ஒரு சாக்கு நிறைய பலாப்பழத்தை இந்த குரங்கு கொண்டு கொடுத்தாங்க. அதை இந்த குரங்கு கூட்டம் இந்த இடத்துல இருந்து சாப்பிடுது. இது வழியாகவும் நம்ம நெட்டான்னு செல்லக்கூடிய பகுதிக்கு போக முடியும். இப்போ நம்ம நெட்டான்னு செல்லக்கூடிய அந்த டூரிஸ்ட் பிளேஸ் இருக்கக்கூடிய பகுதிக்கு வந்துட்டோம். இந்த சாலையினுடைய வலதுபுறமாக நம்ம பார்க்கக்கூடிய இந்த ஒரு நீர்நிலை தான் நெட்டான்னு செல்லக்கூடிய அந்த அழகான வியூ பாயிண்ட்டு. இந்த மலையும் இந்த காடும் சூழ்ந்த ஒரு அழகான பகுதியில் தான் இந்த netta view point இருக்குது. நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த பகுதி தான் netta tourist place. இது ஒரு வியூ பாயிண்ட்டு. சமீப காலமாக இது மக்கள் மத்தியில் பிரபலமாகி கொண்டு வரக்கூடிய ஒரு அழகான டூரிஸ்ட் பிளேஸு. இந்த நீர்நிலை வந்து இது ஒரு சிட்டார்னு செல்லக்கூடிய ஒரு டேமுடைய ஒரு பகுதி தான். இந்த netta வியூ பாயிண்ட்டுக்கு மறுபுறத்தில் நம்ம பார்க்கக்கூடிய நேரத்தில் அழகான ஒரு மலைப்பகுதி காணப்படுது. இது மேற்கு தொடர்ச்சி மலையினுடைய ஒரு பகுதி. பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும் இந்த இடம். இந்த இடத்துல கேரளாவுக்கு போகக்கூடிய மக்கள் இது வழியாக போவாங்க. நெடுமங்காடு இது வழியாக போனால் கேரளா மாநிலம் நெடுமங்காடு, காட்டாக்கடை போன்ற பகுதிகளுக்கு போக முடியும். இந்த வழியாக பயணம் செய்யக்கூடிய மக்கள் இந்த வியூ பாயிண்டை பார்த்து ரசிச்சுட்டு போவாங்க. இந்த வியூ பாயிண்ட் இருக்கக்கூடிய இடத்துல ஏராளமான கடைகள், உணவகங்கள் இருக்குது. இங்கு வரக்கூடிய மக்கள் இந்த டேமில் இருந்து பிடிக்கக்கூடிய மீன் மூலமாக இங்கு பலவிதமான உணவுகள், கிழங்கு வகைகள் சாப்பிடுவதற்கு வைக்கப்பட்டிருக்கும். அதையெல்லாம் சாப்பிட்டுட்டு ஒரு நாள் பொழுதை இந்த இடத்துல கழிச்சிட்டு இந்த வழியாக போகக்கூடிய மக்கள் போவாங்க. அதே மாதிரி இந்த netta டூரிஸ்ட் பிளேஸுக்கு நீங்கள் வந்தால் இதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய மற்ற சுற்றுலா சார்ந்த இடங்களையும் பார்க்க முடியும். முக்கியமாக குமரி குற்றாலம்னு செல்லக்கூடிய திற்பரப்பு வாட்டர் ஃபால்ஸு இது பக்கத்தில் இருக்குது. அதே மாதிரி மாத்தூர் தொட்டிப்பாலம் இந்த netta வியூ பாயிண்ட்டுக்கு பக்கத்தில் இருக்குது. அதே மாதிரி பேச்சிப்பாறை dam, சிற்றாறு 1, 2 dam, இப்படிப்பட்ட பல டூரிஸ்ட் பிளேஸு இந்த பகுதியில் இருக்குது. kanyakumari மாவட்டத்துக்கு சுற்றுலா வரக்கூடிய மக்கள் இந்த Netta பகுதியை மையமாக வைத்து ஒரு நாள் டூர் பிளானாக வந்தால் இதை சுற்றி நிறைய இடங்களை பார்க்க முடியும். முக்கியமாக இந்த பகுதியில இருந்து கேரள மாநிலத்தில் இருக்கக்கூடிய நெய்யார் டேமை பார்க்க முடியும். அதே மாதிரி கோதையார்னு செல்லக்கூடிய மலைப்பகுதி, காளிகேசன் செல்லக்கூடிய அந்த நீர்வீழ்ச்சி அருவி ஆறு ஓடக்கூடிய அந்த அழகான வனப்பகுதி, இன்னும் பல பகுதிகளுக்கு சிதறால்னு செல்லக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய சமணர்கள் வாழ்ந்த ஒரு பழங்காலத்து ஆலயம், இப்படிப்பட்ட பகுதிகளை ஒரு நாள் டூர் பிளானை இந்த Netta பகுதிக்கு வந்தால் சுற்றி பார்க்க முடியும். கண்டிப்பாக kanyakumari மாவட்டத்துக்கு சுற்றுலா வரக்கூடிய மக்கள் இந்த Netta செல்லக்கூடிய வியூ பாயிண்டை வந்து பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.